ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யூதேய தேசத்திலுள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள்.
யூதேயா தேசத்தில் Bethlehem என்னும் ஒரு சிறிய ஊர் இருந்தது. இது யூதேயா என்கிற தேசத்தில் இருந்த எல்லா ஊர்களையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது மிகச் சிறியதாக இருந்தது. ஆனால் அதற்கு ஒரு மேன்மை இருந்தது. இந்த வசனம் அதை குறித்து சொல்லுகின்ற போது, நீ யூதாவின் பிரபுக்களில் சிறியதல்ல, ஏனென்றால் என் ஜனமாகிய முழு இஸ்ரவேலையும் ஆளக்கூடிய பிரபு உன்னிடத்திலிருந்து தான் புறப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மக்கள் தொகையையும் செழிப்பையும் ஐஸ்வர்யத்தையும் பொறுத்து ஒரு ஊர் பெரியது சிறியது என்று வகைப்படுத்தப்படுகின்றது. மனுஷர்களுடைய மன நிர்ணயத்தின்படியான இந்த வகைப்படுத்தலின்படி Bethlehem ஒரு பெரியதல்ல. ஆனால் அதற்குரிய மேன்மை இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இஸ்ரவேலை ஆளக்கூடிய பிரபு பெத்லகேமிலிருந்து புறப்படுவார் என்று. அன்பானவர்களே, நம்மை குறித்தும் நம்முடைய சூழ்நிலைகளையும் நம்முடைய நிலைகளை குறித்தும் உலகம் ஒரு பார்வை வைத்திருக்கின்றது. தேவன் வேறொரு பார்வை வைத்திருக்கின்றார். உலகம் வெளித்தோற்றத்தின்படியான காரியங்களை வைத்து சிறியது பெரியது என்று தர நிர்ணயம் செய்கின்றது. ஆனால் தேவன் அப்படி பார்க்கிறதில்லை. முழு இஸ்ரவேலையும் ஆளக்கூடிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு பெத்லகேமிலிருந்து பிறப்பதினால் அது மிகப்பெரிய மேன்மையும் பெயரும் புகழும் உள்ளதாக மாறுகின்றது. இதுபோலதான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இருப்பாரானால், கர்த்தர் நமக்கு சொந்தமானவராக இருப்பாரானால், நம்முடைய வெளித்தோற்றமோ நம்முடைய திறமைகளோ ஒன்றும் நம்மை நிர்ணயம் செய்ய இயலாது. நாம் மேன்மையுள்ளவர்கள் தான். ஆகவே வெளித்தோற்றத்தின்படியான காரியங்களை வைத்துக்கொண்டு நம்மை நாமே மட்டிட்டு கொள்ள வேண்டாம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. அவர் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாய் நம்மிடத்தில் வாசம் பண்ணுவாரானால் நாமும் மேன்மையுள்ளவர்களாக மாறுவோம். ஆகவே இருக்கின்ற தாழ்ந்த நிலைகளை குறித்து வருத்தப்படாமல் கர்த்தர் நமக்குள் இருப்பதனால் நாம் மேன்மை அடைவோம் என்கிற விசுவாசத்தோடு முன்னேறி செல்லுவோம், வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் எங்களுக்கு இருக்கிறதன் அடிப்படையிலும் வெளி தோற்றத்தின் அடிப்படையிலும் நாங்கள் சிறியவர்கள் என்று எங்களை நாங்களே குறைவாக எண்ணிவிடாமல் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்றும் நீர் எங்களை மேன்மைப்படுத்துவீர் என்றும் அறிந்து உம்மை சார்ந்து ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் தாழ்ந்த நிலைகளை உம்மிடத்தில் கொடுக்கிறோம், நீர் மேன்மைப்படச் செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.